சொன்னாரு.
என்னடா
என்ன நோடா, கக்கூசுக்கு போக முடியாம நானு.
சகல கூப்பிட்டது நான் தான்.
ஓ நீங்களா?
என்கிட்ட சொன்னா நான் ஏற்பாடு பண்ண மாட்டேனா? வாங்க, உரிமா படுத்துங்க.
வாடா. இங்க இங்க படுக்கவா?
கொஞ்சம் முடக்கிதான்.
என்னப்பா சகல விளாடுறியா? ரூம்ப போறேன்னு சொல்லிட்டு இங்க படுக்க சொல்ற. இவங்க யார் தெரியுமில்ல, மோசமானவங்க. இவனுங்களை நம்பி எவனாச்சும் கூட படுத்தா சீரழிஞ்சு சின்ன தெரியுமா உனக்கு? சகலைன்னா என்ன தெரியுமா உனக்கு? சகலைன்னா அக்கா தங்கச்சியை கட்டினவங்க பிறந்தா சகல.
என்ன
ஆமா என்ன ஓ என் பொண்டாட்டி குடிச்ச எச்சி பாலை குடிச்சதா ஓன் பொண்டாட்டி. அவளை கட்டின உனக்கு அந்த குசும் இருந்தா எனக்கெல்லாம் எவ்வளவு இருக்கும்? உன்னை நம்பி ஆயிரக்கணக்கான மைலுக்கு அங்கிட்டு இருந்து வந்திருக்கேன். மரியாதை ரூம் போட்டு கூட சொல்லிவிட்டேன். ஆமா
இப்ப என்ன வசதியா இல்ல?
ஆமா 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 ஆமா.
நீ ஊருக்கு கிளம்பு.
இதே என்ன சகல, நான் இங்கதானே படுக்க மாட்டேன்னு சொன்னேன், மொட்டை மாடியில படுக்க மாட்டேன்னு சொன்னா என்ன அப்படி கோச்சுக்கிற நீ?
நீ ஊருக்கு கிளம்புன்னு. அப்ப மூடிட்டு இங்க படுறான் கொய்யால. கக்கூச நார் அடிச்சுட்டு சவுண்டா விடுற.